நான் சோறு சாப்பிட்றேன். சோறு அங்கே ஒருத்தி சோறு கேட்டு கத்திட்டே இருக்கா. அவளுக்கு சாப்பாடு இருக்குமா, நான் சாப்பிட்ற சாப்பாடு அவளுக்கு வேணுமா. காலையிலே முட்டை வச்சேனா அப்படியும். இன்னைக்கு திருண்ணாமலை போனால் போவேன். யாராச்சும் வரீங்களா திருண்ணாமலை போகிறதுக்கு? கூட யாராச்சும் கம்பெனி இருந்தால் நல்லாயிருக்கும். கம்பெனி இருந்தால் கூட நல்லா இருக்காது. ஐயய்ய, எனக்கு ஏற்ற மாதிரி கம்பெனி இல்லைன்னா நல்லாவே இருக்காது. ஏன்னா டீ குடிக்கணும், டீ குடிக்க மாட்டாங்க. மாங்காய் வாங்கி சாப்பிடணும்னா மாங்காய் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. தர்பூசணி வாங்கினா தர்பூசணி சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து எப்படி இதை சாப்பிட்டா அடுத்தது அதை சாப்பிடக்கூடாது அப்படிலாம் நினைக்க மாட்டேன். இங்கே டீ குடிச்சேன்னா கொஞ்சம் தூரம் போய் காஃபி குடிக்கலாம்னு தோணுச்சுன்னா காஃபி குடிப்பேன். அப்புறம் ஜூஸ் குடிக்கணும்னு தோணுச்சுன்னா ஜூஸ் குடிப்பேன். வெளியில் போனேன்னா என் கூட வரவங்களாம் எனக்கு வேணாம் அப்படின்னும் போது அவங்கள விட்டுட்டு நம்மளால சாப்பிட முடியாதுல்ல. அப்போ அது காண்டாயிடும். திவ்யா கூட்டிகிட்டு போனால் கூட அப்படி தான் ஆகும். அதனால் சாப்பிட்டு முடிகிற வரைக்கும் ஏதாச்சும் பேசிகிட்டு இருப்பேன். இரு. எங்கள் அம்மா என்னவோ துவையல் அரைச்சிருக்காங்க. என்ன துவையல்னு தெரியல. கொஞ்சம் லைட்டாக துவர்ப்பாக, லைட்டாக கசப்பாக அப்படிலாம் இருக்குது. பச்சை கலரில் என்னமோ என்ன கருவேப்பிலைன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நான் அவன் வருவானா, அவன் வருவானா வரமாட்டானான்னு தெரியல. நேத்தே போய் ஏமாந்துட்டேன். நிலா வரவே இல்லை. So sad. நான் கொஞ்சமாக தான் சாப்பிடுவேனா. ஆனால் என்ன பண்ணுவேன், எல்லோரும் பிடுங்கி சாப்பிட்ருவாங்களா பக்கத்தில் இருக்கிறவங்களாம், எனக்கு பத்தாமல் போயிடும். இப்போலாம் எங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் தட்டு நிறைய சோறு போடுறாங்க. ஃபர்ஸ்ட்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தருவாங்க. இப்போ தட்டு சரி அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க, எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு.
அதுலேயும் என் பெரிய தம்பி சாப்பாடு போட்டு கொண்டு வந்தால் தான் தட்டு நிறைய சோறு போட்டு எடுத்துகிட்டு வருவான். எங்கள் அம்மாலாம் அளவாக தான் போடுவாங்க. திவ்யா சுத்தம், நீங்கள் நாய்க்கு சோறு போடுறீங்கன்னுட்டு கொஞ்சோண்டு தான் எடுத்துகிட்டே வருவான். அப்புறம் நான் சண்டை போடுவேன், நாய்க்கு போடுறேன்னா பேய்க்கு போடுறணும், தட்டு நிறைய சோறு போட்டு எடுத்துனாலும் போட்டு வாயேன் அப்படின்னு. அந்த மாதிரி நடக்கும். நேற்று நான் ட்ரெஸ் எடுத்து தர சொன்னேன் பீரோவிலேருந்து. அப்போ திவ்யா வந்து ட்ரெஸ் எடுத்து தரல எனக்கு. அதனால் நான் திவ்யா கிட்ட கோச்சிட்டு காவிட்டுட்டேன், திரும்பவும் காவிட்டுட்டேன், பேச மாட்டேன். ஆனால் நான் சொன்னேன் தானே. அதே மாதிரி என்ன பண்ணுறேன்னா, சோப்பை எடுத்து முகத்தை கழுவிட்டு தூக்கி மேலே மேலே வச்சிடறா. நான் எப்படி சோப்பு எடுத்து யூஸ் பண்ணுறது அது சொன்னேன், அதுக்கும் கோச்சிட்டான். அப்புறம் என்ன பண்ணியிருக்கான், என் கம்ப்யூட்டர் இது மேலே வந்து சீப்பு வச்சிருக்கா. நானே அங்கங்கே போடுவேன் சீப்பெல்லாம், அது ஓகே தான். அந்த முடியை எடுக்காமல் கூட சீப்பை வச்சுட்டு போய்க்கிறேன். நான் இன்னும் அதை எடுக்கவே இல்லை. நான் அவன் மேலே ரொம்ப கோவமாக இருக்கேன், ரொம்ப காண்டாக இருக்கேன். இந்த கூட இருக்கிற எல்லாரும் என்ன பண்ணாங்க, பெண் சுதந்திரம் பெண் சுதந்திரம்னு சொல்லிட்டு ஏற்றி விட்டுறாங்க. அது முடி எடுக்காமல் இருக்கிறதுக்கு கூடவா பெண் சுதந்திரம்? அட போங்கப்பா நீங்களும் உங்கள் சுதந்திரமும். இப்போல்லாம் பசங்களெல்லாம் பொண்ணுங்களை மாதிரி மாற்றி விட்டுட்டு பொண்ணுங்களெல்லாம் பசங்களை மாதிரி மாற்றி விட்டுட்டு இருக்காங்க. செம காண்டாகுது. ஆனால் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வீடியோ போடுறதெல்லாம் நாகரிகம் இல்லை தானே. அங்கே யாருக்காச்சும் பசிச்சுட்டு இருந்தா நம்ம சாப்பிட்ற வீடியோலாம் போட்டோம்னா அவங்களுக்கு செம காண்டாகும். அந்த மாதிரி தான் ஃபேஸ்புக்கில் நடக்கும். என்ன தெரியுமா, நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது சாப்பிட்டே இருக்க மாட்டேன், வேலை செஞ்சுட்டு இருப்பேன். அந்த நேரத்துக்கு வந்து நான் இதை சாப்பிட்டேன், அதை சாப்பிட்டேன், அதெல்லாம் சாப்பிட்டேன், இதெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்பாக்ஸில் வந்து போஸ்ட் போடுவாங்க. செம காண்டாயிரும் நான். அதே மாதிரி நம்ம பசியாக இருக்கும்போது பக்கத்தில் உட்காந்து சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஸ்மெல் வந்து நமக்கு செம இரிட்டேட்டிங்காக இருக்கும். அந்த மாதிரி ஆகும்.
காஃபி குடிக்க போகலான்னு நினச்சேன். சாப்பாடு கொடுத்துட்டதுனால காஃபி கட் ஆயிடுச்சு. காஃபி குடிக்க மாட்டேன் இப்போ. அவ்வளோதான். திரும்ப படுத்து தூங்கிட்டு சாயந்தரமாக போய் கணக்கு பார்த்துட்டு இன்னைக்கு 1 தேதியில் இந்த முட்டை வச்சா அந்த பையன் முட்டையை குடிக்கவே இல்லை. ஸோ அதிலே சாப்பாடு போட்டு இந்த பொண்ணுக்கு வச்சு. அவனுக்கு மீன் வேணுமா? நான் எங்கே போட்டோம் மீனுக்கு? திரும்ப மீனை வாங்கியிருக்கலாம் தான். ஆக்சுவலி எனக்கு ஒரு நாள் வச்சு குழம்பு இன்னொரு நாள் சாப்பிட்டா கொஞ்சம் போர் அடிக்கும். அந்த மாதிரி கேரக்டர் நான். அடுத்த நாள் வேறு ஏதாச்சும் கஞ்சி கூட குடிச்சிடலாம். நேற்று நைட்டு கருவாட்டு குழம்பு, இப்போ கருவாட்டு குழம்பு, அது கொஞ்சம் கஷ்டம். இந்த பழக்கம் எப்படி வந்துச்சுன்னா, ஒர்த்து ட்ரெஸ்ஸில் வந்து எப்படின்னா, காலையில் டிஃபன், மதியம் சாப்பாடு, நைட்டு டிஃபன். ஆனால் இன்றைக்கி காலையில் போட்ட டிஃபன் நாளைக்கு இருக்காது. அந்த மாதிரி வேறு வேறு டிஷ்ஷு இருக்கிறதுலே எனக்கு ஒத்த ட்ரெஸ்ஸில் சாப்பிட்ட டிஷ்ஷில் பிடிக்காத டிஷ் எதுனா பால் சோறு. அது மட்டும் பிடிக்காது. ஒரு நாள் கஞ்சி வந்து சுடுகஞ்சி, அது வந்து கட்டியாக இது பண்ணி கடல துவையல் அரைச்சி வைப்பாங்க காலையில் டிஃபன் சொல்லிட்டு. ஆனால் அதெல்லாம் சாப்பிடுவேன். அப்புறம் அந்த கேழ்வரகு புட்டு என் வாழ்க்கையில் ஐயோன்னு இருக்கும். அந்த கேழ்வரகு புட்டு சாப்பிடும்போது சில்ட்ரன்ஸ் ஹாஸ்டலில் இருக்கும்போது அது பெரிய காண்டு. அது எப்படி செகண்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபோர்த் வரைக்கும் படிக்கும்போது அது பெரிய காண்டு. அப்போவே எனக்கு பிடிக்காது. அதுக்கப்புறமா வந்து ஐடிஐயும் அங்கே தான் படித்தேன் நான். ஒர்த்த டெஸ்ட்டில் படித்தேன்னா அப்போ வந்து பாய்ஸ் ஹாஸ்டலில் சாப்பாடு நல்லாயிருக்கும் ஓரளவுக்கு. இந்த புட்டு சாப்பிட்றப்ப, அதுக்கப்புறம் இந்த பால் சோறு இருக்கிறப்பன்ட்டேன்னா முருகண்ணா கிட்ட போயிட்டு சாப்பாடு கொடுண்ணான்னு கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிறது, குடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அதெல்லாம் ஒரு கதை, நல்லா இருக்கும்ல அந்த கதைலாம், செம்மையாக இருக்கும்.
லைஃப் கூட பழைய மாதிரியே இருந்துட்டால் நல்லா இருக்கும்ல. ஆனால் அப்பவும் கொஞ்சம் கவலைலாம் இருந்தது. எங்கள் அம்மாலாம் வரமாட்டாங்க, எப்போவாச்சும் தான் வருவாங்க. ஆனால் வந்து எங்கள் அம்மா எப்பவும் சொல்லி சப்பாத்தி சுட்டு கறி குழம்பு வச்சு எடுத்துன்னு வந்தேன் அப்படின்லாம் சொல்லி சொல்லின்னு இருப்பாங்க. ஒவ்வொரு வாரமும் சண்டே ஆனால் விசிட்டர்ஸ். ஆனால் ஒரு விசிட்டர் கூட எனக்கு வர மாட்டாங்க என்ன பார்க்கறதுக்கு, சரியா? ஆடிக்கு ஒரு முறை, அமாவாசைக்கு ஒரு முறை கூட்டிகிட்டு போகிறதுக்கு அப்படி தான் வருவாங்க. அது அந்த கேட்டே பார்த்துட்டு உக்காந்துட்டு இருந்தோம்னா நமக்கே அழுகையாக வரும், வரவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வரமாட்டாங்க. அப்புறம் நம்ம தனியாக உக்காந்துட்டு இருந்தோம்னா அப்புறம் அக்கம் பக்கம் வேறு குழந்தைங்களுக்கு வர பேரண்ட்ஸ் வந்து நம்மளையும் கொஞ்சம் பாவம் பார்த்து ஏதாச்சும் இப்படி கொடுக்கும்போது அது வாங்கிறதுக்கே கையெல்லாம் கூசும். அப்படி எனக்கு அது அப்போல்லாம் வாங்கி சாப்பிட்றதுக்கெலாம் பிடிக்காது. அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வாங்கிறது வேறு, ஃப்ரெண்ட்ஸுங்களுக்குள்ளே வாங்கி சாப்பிட்டுக்கிறோம் அப்படிங்கிறதுலாம் அது வேறு. அப்போ போய் இன்னொருத்தவங்களுக்கு வந்துட்டு நம்ம உக்காந்துட்ருக்கோம், அந்த இடத்துல உக்காந்துட்ருக்கோம் அப்படிங்கிறதுக்காக கொடுப்பாங்க, நமக்காக கொடுக்க மாட்டாங்க. அது எப்படி சொல்கிறது தெரில, அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதெல்லாம் எங்கள் அம்மாக்கெலாம் புரியாது. அதே மாதிரி எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் அக்கா போட்டுட்ட ட்ரெஸ்ஸை தான் எனக்கு கொடுப்பாங்க, எனக்கு புதுசாக எடுத்து தர மாட்டாங்க. அப்போ அது கூட காண்டாகும். ஏன்னா ட்ரெஸ்ஸெல்லாம் அழுக்கு பண்ணிடுவேன், நகுந்து நகுந்து போகிறேன்ல, அப்போ அழுக்கு பண்ணிடுவேன்னுட்டு எங்கள் அக்காவோட ட்ரெஸ் தான் எனக்கு தருவாங்க. அதனால் எங்கள் அக்கா மேலே எனக்கு ஒரு வெறுப்பு வந்துச்சு, அவள் போட்ட ட்ரெஸ்லாம் நான் போடணுமா அப்படி. அப்புறம் ஒத்த ட்ரெஸ்ஸில் போனப்போ புதுசாக எடுத்து கொடுத்தாங்க போல், ஞாபகம் இல்லை, அப்படி தான் எடுத்து தந்திருப்பாங்கன்னு I think. அதுக்கப்புறம் வந்து ஐடிஐ போனப்போ தான் 2 ஃபுல் ஸ்கர்ட்டு 2 ஃபுல் ஹேண்ட் ஷர்ட்டு இதுதான் எடுத்து கொடுத்தாங்க. அப்புறம் அதில் ஃபஸ்ட்டு சுடிதார், ரெட் கலர் சுடிதார் ஒன்று இருக்கும், அது நானாக தான் எடுத்துட்டேன். அங்கே போய் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் சுடி போடுறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் நானாக எடுத்தேன். அந்த மாதிரி எனக்கு ட்ரெஸ் பண்ணுறதெல்லாம் அவ்வளோவா தெரியாது. எங்கள் அம்மா எனக்கு நீ இப்படி ட்ரெஸ் பண்ணணும் இந்த மாதிரி. இப்போ இருக்கிற அம்மாங்கெல்லாம் செம்மையாக இருக்காங்க. எங்கள் குட்டி அம்மாலாம் செம்மையாக குழந்தைங்களுக்கு வந்து ட்ரெஸ் பண்ணி, பெண் குழந்தைங்களுக்கு வந்து எப்படிலாம் ட்ரெஸ் பண்ணணுங்கிறது வரைக்கும் சொல்லி கொடுக்குறாங்க. இன்னர் எப்படி போடணுங்கிறது வரைக்கும் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. ஸோ எனக்கெல்லாம் அந்த கொடுப்பனை இல்லை. எங்கள் அம்மா எதையும் சொல்ல மாட்டாங்க. சோத்தை அப்படியே அடுப்பில் இப்படி வச்சு விட்டுட்டு அப்படியே ஸ்கூலுக்கு கிளம்பி போயிடுவாங்க. அழுவாங்க அழுவாங்க அழுவாங்க, சாணி அழுவாங்க சாணி அழுவாங்க, மாடு ஆடு மாடு கோழி எல்லாம் சாணி அழுவாங்க சாணி அழுவாங்க. ஸ்கூல் கிளம்பி போகிற நேரத்துக்கு சோத்தை இப்படி அடுப்பில் வடித்து விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அது யார் நிமித்துறாங்க, அவங்களும் சாப்பிட மாட்டாங்க. அது யார் நிமித்தி யார் தட்டில் போட்டுன்னு வந்து கொடுப்பாங்க, யார் கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது.
ஒரு நேரம் எப்பயாச்சும் எங்கள் அப்பா போட்டுன்னு வந்து கொடுத்தா உண்டு. இல்லைன்னா அவர் சரக்கு அடிச்சுட்டு தூங்கி படுத்துட்டாருன்னா அவ்வளோதான், கோவிந்தா தான். அப்படி இல்லைன்னா என் தம்பி சுடுவான் சுடுவான், பெரிய சின்ன தம்பி வட்ட வட்டமாக தோசை சுடுவான் சுடுவான் சுடுவான், தூக்கி அட்டத்து மேலே வச்சிருவான். அப்படி என்னால் எந்திரிச்சு எடுக்க முடியாது. அது செம காண்டாகும். அதெல்லாம் ரொம்ப வெறுப்பாயிடுச்சு. அப்புறம் இப்போது அன்வர் சார் சொன்னார், வீட்டில் ஒரு மாற்றுத்திறனாளி குடும்பத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தால் தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அவங்க ஃபீலிங்ஸ் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு. குடும்பத்தில் ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தால் கூட அவங்க ஃபீலிங்ஸை யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க. அவங்கவுங்க ஒரு தனி உலகத்தில் தான் இருப்பாங்க. எல்லாருமே ஒரு தனி உலகத்தில் இருப்பாங்க. ஆனால் அம்மா என்ன நினைப்பாங்க, நம்ம இவ்வளோ செஞ்சோமே, இவ்வளோ காப்பாற்றணுமே, இப்போ உயிரோட இருக்கிறேன்னா எங்கள் அம்மாவால் தான், எங்கள் அப்பாவாலன்னு சொல்ல மாட்டேன்னா எங்கள் அம்மாவால் தான். ஏன்னா மணி சார்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணுவாரா, இதுக்கெல்லாம் எதுக்கு ஏன் இவ்வளோ செலவு பண்ணுறீங்க, காசு வேஸ்ட்டு, இதெல்லாம் வந்து என்ன சாதிக்க போகுது வளர்ந்து அப்படிலாம் சொல்லிட்டு சொல்லுவார் எங்கள் அப்பா கிட்ட, எங்கள் அம்மா கிட்ட. ஆக்சுவலி என்னென்னா, எங்கள் அம்மா என்கிட்ட இந்த கதையை சொல்லியிருந்தாங்கன்னா நான் நம்பியிருக்க மாட்டேன். அவரே சொன்னார், மணி சாரே, நான் வந்து எலெக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் ஓட்டர் ஐடியில் எபிக் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ வந்து அவர் எனக்கு கார்டு போட்டு கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அப்போ என்னை அங்கே பார்த்துட்டு சொன்னார், இந்த மாதிரி கொஞ்சம் உட்காருங்க சார் சொல்லிட்டு. அதுக்கப்புறமா எனக்கு ரொம்ப அவர் எனக்கு சாருன்னா எங்கள் அம்மா ஸ்கூலில் தான் உட்கார வைப்பாங்க. அப்போ அவர் சாரு மண்டையில் கொட்டிகிட்டே இருப்பார். எனக்கு அவர் பிடிக்கவே பிடிக்காது அது. அப்போ அதுக்கப்புறம் அவர் வந்து சொன்னார், இது மாதிரி நான் உங்கள் அம்மா கிட்ட இந்த மாதிரிலாம் சொன்னம்மா, இன்னைக்கு உன் கையிலே நான் ஓட்டர் ஐடி வாங்குறேன் அப்படிலாம் சொன்னார். அது பெருமைப்படுறதுக்கு பதிலாக எனக்கு அழுகையாக வந்துச்சு அன்றைக்கி நைட்லாம் தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் இந்த மாதிரி அது ஒர்த்து டெஸ்ட்டில் படிக்கும்போதெல்லாம் எனக்கு இந்த கால் வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கனவு. அப்போ நான் ஆண்டனி, அது ஆண்டனி வந்து பெருந்துறைப்பட்டு, அது எங்கே இருக்கு அந்த ஊருக்கெலாம் போகணுன்னு நினைக்கிறேன். ரவிக்குமார், அவன் திருவண்ணாமலை, அவனை நான் பார்க்கவே இல்லை. அவன் எங்கே இருக்கானே தெரில, திருவண்ணாமலை தான், ஆனால் எங்கே இருப்பான்னு தெரில. அவங்களாம் அப்புறம் ஸ்ரீனிவாசன், அவன் வெள்ளூர்னு நினைக்கிறேன் ஸ்ரீனிவாசன். இவங்களெல்லாம் சின்ன வயசு ஃப்ரெண்ட்ஸ் இவங்களாம். நாங்களாம் உட்காந்துட்டு ரிச்சர்ட், அவனுக்கு வந்து என்ன ஆசைன்னா ரைடர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, பைக் ரைடர், ஓகேவா? அந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருப்போம். ஒருத்தன் ஏரோப்ளேனில் போகணுன்னுவான், அந்த மாதிரி சீக்கிரமாக கால்லாம் சரியாயிரும் அப்படிலாம் நாங்கள் பேசிகிட்டே இருப்போம். அப்போ நிறைய எனக்கு வந்து போலீஸ் ஆகணும்னு ஆசை. அப்போ குட்டி வயசில் எனக்கு கால்லாம் வந்து சரியாயிரும் அப்படின்னு நினச்சிட்டு அப்படி ஒரு ஆசை, அப்படியே நல்லா போலீஸ் யூனிஃபார்ம் போட்டுட்டு அப்படியே டக் டக் டக்குன்னு நடக்கணும் அப்படின்ட்டு ஒரு ஆசை.
ஆனால் எதுவுமே நடக்கலைல்ல. ஆசைகள்லாம் போய் தானே. சின்ன வயசில் ஒரு மாதிரி ஆசை, அப்புறமா டீனில் வேறு ஒரு மாதிரி ஆசை, அதுக்கப்புறம் நிறைய ஆசை. இப்போ கடைசியாக ஒரு ஆசை, ஆனால் அது வெளியே சொல்ல மாட்டேன், நடக்காதுல்ல, அதனால். சரி, ஓகே, பாய்.